இந்தியா மீது வரி விதிப்பது புதினை தடுக்காது, உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வராது, புதினை தண்டிக்க வேண்டும் என்று த டெமோக்ராட்டிக் பேனல் கூறியிருக்கிறது. என்ன விவரம் பார்க்கலாம். கடந்த வாரம் ரஷ்யா கச்சா எண்ணெயை தொடர்ந்து வாங்குவதற்காக அபராதமாக இந்திய ஏற்றுமதிகள் மீது கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரியை ட்ரம்ப் அறிவித்தார். இது இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதமாக இரட்டிப்பாக்கப்பட்டது. இதனையடுத்து ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியா மீது கூடுதல் இரண்டாம் நிலை வரிகளை விதிக்கக்கூடும் என்றும், இறுதி முடிவு அதிபர் DonaldTrump மற்றும் அதிபர் புதின் இடையேயான சந்திப்பின் முடிவை பொறுத்தது என்றும் அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் எச்சரித்திருந்தார். ரஷ்ய எண்ணெய் வாங்கும் இந்தியர்கள் மீது இரண்டாம் நிலை வரிகளை விதித்துள்ளோம். விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை என்றால் தடைகள் அல்லது இரண்டாம் நிலை வரிகள் அதிகரிக்கக்கூடும் என்று எனக்கு தெரியும் என பெசன்ட் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து ஜனநாயக கட்சி இதுகுறித்து தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. அதாவது, இந்தியாவிற்கு வரி விதிப்பது புதினை எந்த வகையிலும் தடுக்காது என்று ஜனநாயக குழுவான அமெரிக்க நாடாளுமன்ற ஜனநாயக கட்சியின் வெளியுறவு குழு, அதாவது House Foreign Affairs Committee Dems கூறியிருக்கிறது. உக்ரைன் போரை உண்மையிலேயே நிறுத்த ட்ரம்ப் விரும்பினால் அவர் புதினை தண்டிக்கவும் கியேவுக்கு நேரடி ராணுவ உதவியை வழங்கவும் வேண்டும் எனவும் கூறியிருக்கிறது. முன்னதாக ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் புதினை சந்திக்கவிருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் அலாஸ்காவில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக ட்ரம்ப் மற்றும் புதின் இடையே சந்திப்பு நடந்தது. ட்ரம்ப் போர் நிறுத்தம் குறித்து அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. There is no deal until there is a deal எனவும் குறிப்பிட்டிருக்கிறார் ட்ரம்ப். மேலும் நாட்டோ மற்றும் ஜெலன்ஸ்கியை விரைவில் சந்தித்து பேசுவதாக ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இதனால் அந்த சந்திப்பிற்கு பிறகு உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் நிறுத்தம் தொடர்பாக அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.